வணக்கம், நான் Tamilanban. சுட சுட சில திரைப்பட செய்திகளை இப்ப பார்ப்போம். முதல் செய்தி, நடிகர் சிம்புவின் ஐம்பதாவது படம் அறிவிக்கப்பட்டிருக்கு. சிம்புவின் பிறந்தநாளை ஒட்டி அவரே இந்த படத்தை அறிவித்திருக்கிறார். அந்த படம் கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் என்கிற வெற்றி படத்தை இயக்கிய தேசிங்கு பெரியசாமி இயக்கத்தில் சிம்பு நடிக்கிறார். இதற்கான முன் தயாரிப்பு பணிகள் சில ஆண்டுகளாகவே நடந்துட்டு இருக்கு. இந்த படத்தை முதல்ல ராஜ்கமல் பிலிம்ஸ் சார்பில் நடிகர் கமல்ஹாசன் அவர்கள் தயாரிப்பதாக இருந்தது. ஆனா சில மாதங்களுக்கு சில பல மாதங்களுக்கு முன்பு அந்நிறுவனம் அப்படத்தின் தயாரிப்பு பொறுப்பிலிருந்து விலகிடுச்சு. அதுக்கு காரணம் என்னன்னா, இந்த படத்தின் மொத்த பட்ஜெட் சுமார் நூத்தி நாற்பது கோடினும், சிம்பு படம் சிம்பு வச்சு அவ்வளோ செலவு பண்ணி படம் எடுத்தா அதை வியாபாரம் செய்ய முடியாதுன்றதுனாலையும் அந்த நிறுவனம் பட தயாரிப்புல இருந்து விலகிட்டதா சொல்லப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் அந்த படத்தை யார் தயாரிக்கிறது, இந்த படம் வந்து ஒரு ஒரு கதை, திரைக்கதை எல்லாம் அந்த தொழில்நுட்ப கலைஞர்கள் எல்லாமே எல்லாமே தயாரா இருக்கு. தயாரிப்பாளர்கள் மட்டும் இல்லாம தடுமாறிட்டு இருந்துச்சு. இந்த படத்தை வந்து வேல்ஸ் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் அவங்க தயாரிப்பாங்களாம், அவங்களும் பட்ஜெட் காரணமா சொல்லி அந்த படத்தை தயாரிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இதெல்லாம் வந்து உலவர தகவல். அதுக்கு அடுத்து இளையராஜா பயோபிக் படத்தை தயாரிக்கிற மும்பையை சேர்ந்த நிறுவனம் இந்த படத்தை தயாரிக்க போறதா சொன்னாங்க. அவங்களும் எல்லாம் பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தி இந்த படத்தோட பட்ஜெட் இவ்வளோ பெரிய பட்ஜெட் பண்ணி இவ்வளோ பெரிய பட்ஜெட்டை செலவு பண்ணிட்டு அதை மீட்டெடுக்க முடியாது அப்படின்ற பயத்துல அவங்களும் விலகிட்டதா சொல்லப்பட்டது. இப்படியாக தெரிஞ்சு சில தெரியாம சிலன்னு சில பல தயாரிப்பாளர்களை கடந்து இந்த படத்துக்கான தயாரிப்பாளரே கிடைக்காம இருக்க போய் இன்னைக்கு இப்ப இந்த படம் அறிவிக்கப்பட்டிருக்கு. யார் தயாரிப்பார்னா சிலம்பரசன் அவரே தயாரிக்கிறேன்னு சொல்லி அறிவிச்சிருக்கார். புது பயணத்தை தொடங்குறேன் நானே தயாரிப்புன்னு அட்மேன் சினி ஆர்ட்ஸ் அப்படிங்கிற கம்பெனி பேர்ல அவரே இந்த படத்தை தயாரிக்கிறதா அறிவிச்சிருக்காரு. இப்ப இந்த படத்துக்கு அவரு அவருடைய சம்பளத்தையும் சேர்த்து நூத்தி நாற்பது கோடினா அந்த சம்பளம் இல்லாம அவரு நடிக்கக்கூடும் அந்த படத்தை வந்து. ஆனா படம் எடுக்கிற செலவுக்கு, மற்ற தொழில்நுட்ப கலைஞர்களுக்கான செலவுக்கு, சம்பளம், மற்ற விஷயங்களுக்கு யார் இதுக்கு இன்வெஸ்ட் பண்ண போறா, யார் இதுக்கு பணம் போட போறா அப்படிங்கிறது தெரியாத ஒன்றா இருக்கு. ஏன்னா சிலம்பரசன் வீட்டுல இருந்து பணத்தை எடுத்துட்டு வந்து போட்டு படம் தயாரிப்பார்ன்றது நம்பிக்கைக்குரியதா இல்லை. எப்பவுமே அப்படி செய்யவும் மாட்டாங்க. அவ்வளவு பணத்தை அவங்க வச்சிருக்காங்கன்னு சொல்ல முடியாது, வச்சிருந்தாலும் பணமா வச்சிருக்காங்கன்னு சொல்ல முடியாது. எப்பவுமே நடிகர்களோட வழக்கம் என்னன்னா, ஒரு சொத்தா அசையும் சொத்தோ அசைய சொத்தோ இருக்கிறத வச்சு ஒரு வேலையை செய்ய மாட்டாங்க. இங்கேயே கடன் வாங்கி இதுக்குள்ளேயே இது பண்ணி அப்படியே அப்படிதான் போகும். அப்படி பார்க்கும்போது இந்த படத்தை வந்து இந்த படத்தை இவரே தயாரிக்கிறேன்னு அறிவிச்சிருக்காரு. யார் பணம் போட போறான்றதுக்கும் துபாயில இருந்து ஒரு தொழிலதிபர் இதுக்கு பின்னணியில இருக்கிறாருன்னு சொல்றாங்க. இது என்னங்கிறது போக போக தெரியும். ஆஹ் இந்த அறிவிப்பு இன்னைக்கு வந்திருக்கு. அவரே தயாரிப்பாளர் ஆகியிருக்காருங்கிறது தெரிஞ்ச செய்தி. தெரியாத செய்தி, இதற்கு பின்னணியில ஒரு துபாய் தொழிலதிபர் இருக்கிறாருன்னு, அவர் தான் இதுக்கான முதலீடு போட போறாருங்கிறதும் அதை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். இரண்டாவது செய்தி, நடிகர் தனுஷ் இப்ப இயக்கி நடிச்சிட்டு இருக்கிற படம் இட்லி கடை. இந்த படத்தை அவரே இயக்குறாரு, கதாநாயகனா நடிக்கிறாரு. இதுல அருண் விஜய் வில்லனா நடிக்கிறாரு. சத்யராஜ் உட்பட பல முன்னணி நடிகர்கள் இந்த படத்துல இடம்பெற்றிருக்காங்க. இந்த படத்தோட படப்பிடிப்பு வேகமா நடந்துட்டு இருக்கு. இந்த படம் ஏப்ரல் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகும்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. ஏப்ரல் பத்தாம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆகும். இந்த படத்தை தயாரிக்கிறது டான் பிக்சர்ஸ், இப்போ புதுசா வந்திருக்கிற டான் பிக்சர்ஸ் நிறுவனம். அந்த படத்தை வெளியிட போவது ரெட் ஜெயண்ட் நிறுவனம். ஏப்ரல் பத்தாம் தேதி இந்த படத்தை வெளியிட போவது ரெட் ஜெயண்ட் நிறுவனம். இதே நேரத்துல இந்த ஏப்ரல் பத்தாம் தேதி அஜித் நடித்த குட் பேட் அக்லி படமும் வெளியே வெளியாகணும்னு அறிவிச்சிருக்காங்க. அந்த படத்தை தமிழ்நாட்டுல வெளியிட போறது ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல். இந்த ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல்ன்றதும் ரெட் ஜெயண்ட்ன்றதும் வெவ்வேறு இல்லை, ரெண்டும் ஒண்ணுதான். ராகுல் ஒரு படத்தினுடைய விநியோக உரிமையை வாங்கினாலும் ரெட் ஜெயண்டினுடைய நிர்வாகத்தின் அடி நிர்வாகத்துக்கு கீழே இருக்கிற திரையரங்குகள்ல தான் அந்த படத்தை வெளியிடுவாங்க. அவங்க ரெட் ஜெயண்ட் தான் தேட்டர் போடுவாங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இப்போ ஒரே நாள்ல ரெட் ஜெயண்ட் ரெண்டு படத்தையும் ரிலீஸ் பண்ணுமா அப்படின்னு கேட்டா இல்ல, குட் பேட் அக்லி வராது. குட் பேட் அக்லி வந்து ஏதோ சில காரணங்களால தள்ளி போகுது, அதனால இட்லி கடை மட்டும்தான் வரும்னு ஒரு தகவலும், அப் இன்னொரு தகவல் குட் பேட் அக்லி வந்தால் இட்லி கடை கண்டிப்பாக தள்ளி போகும் அப்படிங்கிறதும் பேசப்படுற விஷயமா இருக்கு. குட் பேட் இப்ப இரண்டுமே இரண்டு பெரிய கதாநாயகர்களின் படமா இருக்கு. அவங்க வந்து இந்த விஷயத்தை எப்படி எடுத்துக்குவாங்கன்றது இன்னும் போக போக நெருக்கத்துலதான் தெரிஞ்சுக்க முடியும். அப்புறம் அடுத்தது நடிகர் சிவகார்த்திகேயன். அவர் இப்ப வந்து சுதா கொங்கரா இயக்கத்துல பராசக்தி படம் நடிச்சிட்டு இருக்காரு. அந்த படத்தோட படப்பிடிப்பு இப்ப நடந்துட்டு இருக்கு. இந்த படத்துக்கு முன்னாடியே அவர் வந்து டான் படத்தை இயக்குன சிபி சக்கரவர்த்தி இயக்கத்துல ஒரு படம் நடிக்கிறதா ஒத்துட்டு இருந்தாரு. அந்த படத்தை வந்து பேஷன் ஸ்டுடியோஸ் என்ற நிறுவனம் தயாரிக்கிறதா இருந்தது. ஆனா என்னன்னு தெரியல, இந்த டக்குன்னு ஒரு அமரன் முடிச்சுட்டு இங்க வந்துட்டார், சுதா கொங்கரா படத்துக்கு வந்துட்டாரு. நடுவுல ஏ ஆர் முருகதாஸ் இயக்கிற படம் அவருடைய படப்பிடிப்பு தடைப்பட்டிருக்கு. அது முருகதாஸ் அந்த ஹிந்தி படத்தை முடிச்சுட்டு வந்த உடனே அது நடக்கும். அதுக்கு இடையில அவர் இந்த படத்துல நடிக்கிறார். இப்ப டான் டைரக்டர் படம் வந்து என்னாச்சு அப்படின்னு விசாரிக்க போனாதான் டான் டைரக்டர் சிபி சக்கரவர்த்திக்கும் சிவகார்த்திகேயனுக்கும் கடுமையான கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருக்கான். டான் டைரக்டரு அவர் வந்து டான் படம் முதல் படம் அவருக்கு. அந்த படம் பெரிய வெற்றி பெற்று பெரிய வசூலையும் பெற்றுச்சு. அதனால அவருடைய நடவடிக்கைகள் முற்றிலுமா மாறிடுச்சு. ரொம்ப ஒரு தெம்பா நடந்துக்கிறாரு, யார்கிட்டையும் வந்து இணங்கி போக மாட்டேங்கிறாரு அப்படின்ற குற்றச்சாட்டுல அவர் மேல சொன்னாங்க. அதுக்கு தகுந்தாற் போலவே அப்ப முதல் படமா டான் படத்துக்கு அடுத்தது அவர் வந்து ரஜினிகாந்தை கதாநாயகனாக வைத்து ஒரு படம் இயக்குவதாகவும் அந்த படத்தை லைக்கா நிறுவனம் தயாரிப்பதாகவும் அறிவிக்கப்பட்டுச்சு. ஆனா அதுவும் வந்து தடைபட்டுருச்சு. அது காரணம் இவர் வந்து ரஜினிகாந்த் கிட்ட நடந்துகிட்ட விதம், கதை சொன்ன விதம், அந்த விஷயங்கள்ல ரஜினிகாந்துக்கு சுத்தமா பிடிக்காம போய் இந்த டைரக்டர் வேண்டான்னு அவர் நிராகரிச்சுட்டு தான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஒரு தெலுங்குல ஒரு கதாநாயகனை வச்சு ஒரு படம் எடுக்கிறதா இவர் திட்டமிட்டிருந்தாரு. அந்த படம் அதற்காக அவர் ஆறு மாத காலம் அங்க தங்கியிருந்தாருன்னு சொல்லப்பட்டுச்சு. ஹைதராபாத்ல போய் பேசிட்டு தங்கி இருந்தாரு, கதை விவாதம்லாம் நடந்ததுன்னு சொன்னாங்க. அதுவும் நடக்காம போச்சு. அதுக்கப்புறம் சிவகார்த்திகேயன் பழகின ஹீரோ, முதல் பட ஹீரோ, அவரை வச்சு படம் பண்றதுன்றது அதுக்கான கதை திரைக்கதை எழுதுற விஷயங்கள் நடந்துட்டு இருந்தப்ப அவருடையும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டதுனால அந்த படமும் அவர் கைவிட்டு போயிருச்சுன்றோம், கைவிட்டு போயிருக்கு. இப்ப வந்து சிவகார்த்திகேயன் அதே நிறுவனத்துக்கு படம் பண்ண போறாரு. அந்த படத்தை வந்து ஜெயம் ரவியை வச்சு இறைவன் படத்தை அண்மையில இயக்கியிருந்த இயக்குனர் அகமது இயக்க போகிறாருன்னு ஒரு தகவல் உலாவுது. இந்த இந்த இது குறித்த அறிவிப்பு விரைவில் வெளியாகும்னு சொல்றாங்க. அடுத்து இப்ப பிப்ரவரி பதினாலாம் தேதி ரெண்டு படங்கள் ரிலீஸ் ஆக போகுது. ரெண்டு படங்கள், ஒரு படம் வந்து காதல் என்பது பொது உடைமை, இன்னொரு படம் டூ கே லவ் ஸ்டோரி. இந்த ரெண்டு படம் டூ கே லவ் ஸ்டோரி இயக்குனர் சுசீந்திரன் இயக்கத்துல புதுமுகங்கள் நடித்த படம். காதல் என்பது பொது உடைமை வந்து வினித் நடிகர், மலையாள நடிகர் வினித் அவர் கதாநாயகனா நடித்த படம். இந்த ரெண்டு படத்தையும் தமிழ்நாடு திரையரங்குல விநியோகிக்கிறது யாருன்னா தனஞ்சயன். தனஞ்சயன் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், ஒரு தயாரிப்பாளராக இருந்தவர். பல யூடிவி போன்ற மோசர் பியர் போன்ற நிறுவனங்கள்ல தலைமை அதிகாரியா இருந்தவர். இப்ப அண்மையில ஸ்டுடியோ கிரீன் நிறுவனத்துல பொறுப்புல இருந்து விலகி இருந்தாரு. அவர் தான் இப்ப ஒரு அவர் ஒரு புது அவதாரம் எடுத்து தமிழ்நாடு திரையரங்க விநியோகத்துல அவர் இறங்குறாரு. இறங்கி முதல் படமா டூ கே லவ் ஸ்டோரியை நான் வெளியிடுறேன் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு முழுக்க வெளியிட போறேன்னு சொல்லி ஒரு சந்திப்பு, பத்திரிகையாளர் சந்திப்புல அறிவிச்சார். அதன் பிறகு சில நாட்கள்ல காதல் என்பது பொது உடைமைங்கிற படத்தையும் அவர் தமிழ்நாடு பூரா வெளியிட போறாரு அப்படின்னு அறிவிப்பு வந்துச்சு. இந்த ரெண்டு படமும் ஒரே நாள்ல வெளியாகுது, பிப்ரவரி பதினாலு அன்னைக்கு. இந்த ரெண்டு படமும் இப்ப டூ கே லவ் ஸ்டோரி அது மட்டும் இருந்தப்ப அதை மட்டுமே அதை பகிர்ந்துட்டு இருந்த அவர் காதல் என்பது பொது உடைமை படம் வந்த பிறகு டூ கே லவ் ஸ்டோரியை விட காதல் என்பது பொது உடைமை படத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாருன்ட்டு இப்ப ரெண்டு தரப்பு, ரெண்டு படக்குழு தரப்புமே ஒரே நாள்ல அவர் ஏன் ரெண்டு படத்தையும் போடுறாரு, இப்ப எந்த படத்தை முக்கியமா கவனிப்பாரு, நம்ம படத்துக்கான முக்கியத்துவம் குறைஞ்சிருமோன்ற அதிருப்தியில இருக்கிறாங்கன்னு சொல்லப்படுது. இப்ப இதுல இந்த ரெண்டு படமும் திட்டமிட்டபடி வெளியாயிருமா அல்லது அவர் ஏதாவது ஒரு படத்தை தள்ளி வைக்க போறாங்களான்றது இனிமேல் போக போக தான் தெரியும். ஆனா இன்றைய சூழல்ல இரண்டு படக்குழுவினரும் ஒரே நாள்ல நம்ம ரெண்டு படத்தையும் அவர் வெளியிட போறாருங்கும் போது நமக்கான முக்கியத்துவம் குறைஞ்சிருமோன்ற அச்சத்துல அவர் மீது பயத்துல இருக்கிறாங்கன்றதுதான் உண்மை.
அடுத்து நடிகர் கவின், வளர்ந்து வரும் நடிகர். அவர் நடித்த முன்னாடி முதல் ரெண்டு மூன்று படங்கள் வெற்றி அடைஞ்சது. அப்புறம் அண்மையில கட கடைசியா வெளியான பிளடி பெக்கர் படம் வந்து தோல்வி அடைஞ்சிருச்சு. அதுக்கு அடுத்து அவர் இப்போ வந்து வெற்றிமாறன் தயாரிப்புல மாஸ்க் அப்படின்னு ஒரு படம் நடிச்சிட்டு இருக்காரு. அப்புறம் ரோவியோ பிக்சர்ஸ் தயாரிப்புல கிஸ் அப்படின்னு ஒரு படம் நடிச்சிட்டு இருக்காரு. இந்த ரெண்டு படங்கள்ல ரெண்டு படங்களும் கிட்டத்தட்ட படப்பிடிப்பு முடிஞ்சு அதுக்கு பிறகான வேலைகள் நடந்துட்டு இருக்கு. அதை போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலைகள் நடந்துட்டு இருக்கு. இது ரெண்டுல வந்து மாஸ்க் படம் முதல்ல வெளியாகும்னு சொல்லப்படுது. மாஸ்க் படத்துக்கு அதனுடைய வியாபார பேச்சுவார்த்தைகள் தொடங்கி இருக்கு. இதுக்கு முந்தின கவின் படம் பிளடி பெக்கர் பெரிய தோல்வியை சந்திச்சது. திரையரங்க வசூல் இல்லாம பெரிய தோல்வியை சந்திச்சிருந்தாலும் இந்த படத்துக்கு, மாஸ்க் படத்துக்கு அவங்க தமிழ்நாடு திரையரங்க விநியோகத்துக்கான ரைட்ஸுக்கு அவங்க கேட்கிற தொகை சுமார் பத்து கோடின்னு சொல்றாங்க. இந்த பத்து கோடிக்குமே பத்து கோடி கொடுத்து, அதாவது கவின் படம் முந்தின படம் தோல்வினா கூட இந்த பத்து கோடி கொடுத்து வாங்குறதுக்கு ஒரு சிலர் தயாரா இருக்கிறதாவும் அது தொடர்பான பேச்சுவார்த்தைகள் நடந்துட்டு இருக்கிறதாவும், அதுல யாருக்கு ஒரு ரெண்டு மூணு பேர்ல இருக்காங்கன்னா அது யாருக்கு அந்த படம் கிடைக்குதோ அந்த படம் அந்த அந்த வியாபாரம் முடிவான உடனுடைய அதனுடைய ரிலீஸ் தேதி அறிவிக்கப்படணும்னு சொல்றாங்க. ஏன்னா இப்ப மா பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் வரைக்கும், ஜூன் ஜூன் வரைக்குமே பெரிய படங்கள் வரிசையா அடுத்தடுத்து ரெண்டு வாரத்துக்கு ஒரு முறை ஒரு படம் பெரிய படங்கிற மாதிரியான ஷெடியூல் இருந்துட்டு இருக்கிறதுனால இது அதுக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ண முடியுமா அல்லது ஜூனுக்கு அப்புறம் ரிலீஸ் பண்ணலாமான்னு பேசிட்டு இருக்காங்க. இப்ப அதனுடைய வியாபாரம் நடந்துட்டு இருக்கு. முந்தின படம் தோல்வினாலும் அந்த நடிகர் மீதான நம்பிக்கையில இப்ப டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இந்த படத்தை வாங்க முன் வராங்கன்னு சொல்றாங்க. இதுதான் முக்கியமான ஆச்சரியமான ஆனா முக்கியமான செய்தி. நன்றி, வணக்கம்.